ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி morning பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக வந்துட்டு வெள்ளரிக்காய் கட் பண்ணி கொடுத்துட்டு லன்ச் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதமும் சிம்பிளாக அப்பளமும் பொரித்து கொடுத்துருந்தேன். நீங்கள் என்ன லஞ்ச் பாக்ஸ்க்கு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு சோர்ந்து உட்காந்துட்டோன்னா போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நான் கையோட கையாக வந்து பாத்திரம் வந்து வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணுவீங்களா இல்லை அப்படியே பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்துட்டு உட்காரவே இல்லை. உட்காந்துட்டேன்னா நான் அப்படியே கொஞ்சம் அப்படியே ரொம்ப டயர்ட்னஸ் தெரிஞ்சிடும் உடம்பு. அதனால் பார்த்திங்கன்னா உடனே நான் வந்து பாத்திரம் எல்லாமே வந்து நான் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங்குமே வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு. அதனால தான் நிறைய பாத்திரமாக தெரியுது. அதுக்கு தான் அப்பப்போ நம்ம பாத்திரத்தை எடுத்து நம்ம வாஷ் பண்ணிட்டா நம்மளுக்கு பாத்திரம் ரொம்பவே சேராது. பார்த்திங்கன்னா பாத்திரம் ஈவினிங் பாத்திரமும் இருந்தனால தான் இவ்வளோ பாத்திரம் இருக்குது. அது எல்லாத்தையுமே இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற வேலை எல்லாமே பார்க்கணும். ஃபஸ்ட் நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீடும் வந்து தொடச்சிட்டேன். நாளைக்கு ஃப்ரைடே அப்படின்றதுனால இன்றைக்கி வீ இன்றைக்கே பார்த்திங்கன்னா வீடெல்லாம் தொடச்சி எடுத்துட்டேன். இப்படி நம்ம அடுத்தடுத்த வேலையை டக்கு டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டா நம்மளுக்கு வேலை இருக்காது. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நாள் ஃபுல்லாக நம்ம வேலை செய்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அப்படியே டக்கு டக்குன்னு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணி மடிக்கிற வேலையுமே இருந்துச்சு, அதையுமே முடித்தேன். அதுக்கப்புறம் நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால நல்லா வாஷ் பண்ணி கோலமும் போட்டுட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று காய் வாங்கிட்டு வந்துருந்தேன். அந்த காயுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கேன். நம்ம கையோட கையை எடுத்து நம்ம அப்பப்போ எடுத்து நல்லா பிரித்து எடுத்து தனியாக வச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே வச்சுருந்தா கருவேப்பிலலாம் அப்படியே வச்சோம்னா நம்மளுக்கு காஞ்சி போயிடும். அதனால் அதை நல்லா அந்த கிளைய மட்டும் நல்லா நுணுக்கி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டா ஒன் வீக் வரைக்கும் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். பார்த்திங்கன்னா காயெலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற காய் பார்த்து வாங்கினேன். அவரைக்காய் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்துச்சு. கால் கிலோ பதினஞ்சு ரூபா அப்படின்ட்டு இருந்தது. அதனால் அதுவுமே வந்து ஒரு அரை கிலோவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். சவுச்சோ வந்து பன்னெண்டு ரூபா அப்படின்றது கால் கிலோ. அது வந்துட்டு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்கள் வெஜிடபிள் வாங்குற மாதிரி இருந்தால் எப்படிலாம் வாங்குவீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக பிரித்து பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாமே தனித்தனியாக பிரித்து தனித்தனி கவரில் போட்டு எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். பச்சை மிளகாவை நீங்கள் காம்பு கிள்ளி வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ வேலையை அப்பப்போ நம்ம சீக்கிரமாக முடிச்சிட்டா நம்மளுக்கு ரொம்ப வேலை இருக்கிற மாதிரி தெரியாது. நாள் முழுக்க வேலை செஞ்சிட்ருக்க மாதிரியும் தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.